வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடிக்கு எதிராக குறிப்பாக ஒரு பதினாறாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது. அதுல ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் இந்த விசாரணை என்பது நடக்க வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதினாறாயிரம் கோடி என்பதை தாண்டி இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா, நம்முடைய பாரத ஸ்டேட் வங்கி எஸ்பிஐ, அதே போல் நம்முடைய நிதியமைச்சகம் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் அப்படின்னு பலரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதைவிட முக்கியம், பெருமுதலாளிகளாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகள் சில லட்சம் கோடிகள் வரை அவர்கள் மோடி அரசுக்கு பணம் கொடுத்து, அதாவது பாஜக என்கிற கட்சிக்கு பணம் கொடுத்து சில நூறு கோடி கொடுத்து லட்சம் கோடிக்கு கான்ட்ராக்ட் வாங்கக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்கிற அத்தனை விவகாரங்களும் வெளியில் வந்திருக்கிறது. இரண்டு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் இதை மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். அமைக்கப்படுமா சிறப்பு விசாரணை குழு? குறிப்பாக இதுல எந்த மாதிரியான விஷயங்கள் முடிவுகள் வரும் என்பது எப்படியும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் வந்து அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சொல்ல போகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் பத்திர ஊழல், அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவரின் வார்த்தைகளை கடன் வாங்கி சொல்ல வேண்டுமென்றால் உலகிலேயே மிகப்பெரிய ஊழல், சுதந்திர இந்தியாவின் பெரிய ஊழல்னு கடந்த இந்த காலத்துல டூ ஜியை பாஜக சொன்னது. ஆனால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேஸ்ல இருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டு அக்யூட்டல் ஆகி அத்தனை பேரும் வெளியில் வந்தார்கள்ங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நிதியமைச்சர் நிர்மலாவினுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர்கள், டாக்டர் பரகல பிரபாகர் சொல்லுகிறார்கள், உலகிலேயே மிகப்பெரிய ஊழல்னா அது இதுதாங்க அப்படின்னு நம்முடைய எலக்டோரல் பாண்ட்ஸ் தொடர்பான விஷயங்களை அவர் சொல்லி இருக்கிறார். இதுல தான் இன்றைக்கு பல டேட்டாக்கள் வெளியில் வந்து விட்டது. மோடி அரசு திட்டமிட்டு பல வகையில இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கந்து வட்டி, மீட்டர் வட்டி அப்படின்லாம் சொல்லுவோம். அதுல ப்ரீபெய்டு, போஸ்ட் பெய்டு இப்படியெல்லாம் பலது இருக்கும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு நூறுரூபா அவன் வட்டிக்கு கொடுக்குறான் அப்படின்னா கொடுக்கும்போதே பத்து ரூபா பிடிச்சிட்டு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் பண்ணுவாங்க. நாள் முடிஞ்சு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் சில வகையில் இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு முன்னாடியே காசு கொடுக்குறியா, காசு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் வாங்குறியா, இப்படியெல்லாம் பல வேலையை பாஜக இந்தியா முழுக்க செய்திருக்கிறது. உலகம் முழுக்க தடை செய்யப்பட்ட பல நிறுவனங்களினுடைய மருந்துகள், அதே போல பூச்சிக்கொல்லிகள், இப்படிப்பட்ட பல விஷயங்களை இந்தியாவில் அனுமதித்து அந்த நிறுவனங்களுக்கு தடை விதிக்காமல் இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்ததோடு அவர்கள் பாஜகவுக்கு பணம் கொடுத்ததை பொருத்தி பார்த்து சில கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உதாரணமாக கோவிட் காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மருந்தை எல்லாருக்கும் நீங்க கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு அரசு தெரிவித்தது. இந்த மருந்துக்கும் கோவிடுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு தெரியல. பார்த்தா அந்த மருந்து கம்பெனி பல நூறு கோடிகளை பாஜகவுக்கு தேர்தல் பத்திரத்தில் கொடுத்ததுதான் அதற்கு காரணம் என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அப்ப மக்களுடைய உயிர்கள் கூட நீங்க காசு வாங்கிட்டு விளையாடுறதுக்கு கம்பெனிகளுக்கு கான்ட்ராக்ட் விடுறது அப்படிங்கிற வேலையை மோடி அரசு செய்திருக்கிறதாங்கிற அத்தனை கேள்விகளையும் தான் இன்றைக்கு தொகுத்து ஒரு பெரிய லெவல்ல இன்றைக்கு இரண்டு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக தொடுத்திருக்கிறார்கள். நம்ம நேற்று அல்லது நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவிஸ்ட் அஞ்சலி பரத்வாஜ் அவர்களுடைய இன்டர்வியூவை நம்ம நம்முடைய தமிழ் குரலில் ஒளிபரப்போம். நான் அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். அது ஒரு ஆங்கில இன்டர்வியூ, தமிழ் சப்டைட்டிலோட இருக்கும். எந்த அளவிற்கு மோடி அரசு இதில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத விலாவாரியாக அவங்க ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட், தகவல் உரிமை சட்டத்தில் பல விஷயங்களை கேட்டு மக்களுக்காக கொண்டு வரக்கூடிய பல வேலைகளை பார்க்குறாங்க. அவங்க திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து இதற்காக இயங்கி கொண்டிருக்கிறார்கள், உழைத்து கொண்டிருக்கிறார்கள் பின்னணியில். ஸோ இவங்க ஒரு மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ காமன் காஸ் அப்படிங்கிற அமைப்பும் சிபிஐஎல் என்கிற அமைப்பும் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெட்டிஷனில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். முதல்ல அந்த பெட்டிஷனுடைய நம்ம சாராம்சத்தை நம்ம பார்த்துடலாம். மொதல் விஷயம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் உச்சநீதிமன்றம் அறிவித்தது. அதனுடைய அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் சில விஷயங்களை பதிவு பண்ணிட்டாங்க. இது நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிவிக்கிறது. என்ன என்றால், குவிட் ப்ரோகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. பணம் வாங்கி கொண்டு அந்த பணத்துக்காக சில வேலைகளை, சில லாபம் தரக்கூடிய வேலைகளை அரசு தன்னுடைய கொள்கையில பாலிசியில மாற்றி இருக்கிறது, டெண்டர் கொடுத்திருக்கிறது என்பதெல்லாம், அதாவது லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக அரசு வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது என்பதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் வெளிப்படையாக இந்த நாட்டினுடைய கார்பரேட்ஸ், அதாவது பெருமுதலாளிகள், அதே போல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அரசியல் கட்சிகள், வெறும் பாஜக மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதுக்குள்ள வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் இந்த டொமைன்குள்ள. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக இன்றைக்கு பணம் வாங்கி கொண்டு அரசினுடைய முடிவுகளை விற்று இருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. முதல் விஷயம், கேசஸ் வேர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐந்து விதமான திருகு வேலைகள், திருட்டுத்தனங்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. முதல் விஷயம், cases where corporate entities facing ongoing investigation, E D, I T, C B I, நம்முடைய அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ, இந்த மூன்று பேரும் ஏற்கனவே அவங்க மேலே வழக்கு போட்டு நடந்துகிட்டு இருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில், அதாவது மா அங்கே மேலே அரசாளக்கூடியது பாஜக அரசு தான், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கோ அல்லது மாநில அரசுக்கோ பெரிய அளவுக்கு பணத்தை கொடுத்துட்றாங்க. கொடுத்த பிறகு அதன் காரணமாக அந்த வழக்குகள் நீர்த்து போக செய்யப்படுகிறது, அல்லது கொஞ்ச நாளைக்கு அந்த வழக்கை விசாரிக்காம ஆற போடுறது இல்லை ஊற போடுறது, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க. இப்படி ஒன்று நடந்திருக்கிறது. இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த பாண்டை வந்து ப்ரொடெக்ஷன் மணியாக, விசாரணையிலிருந்து தப்புவதற்கு, விசாரணை நிறுத்தி வைப்பதற்கு தங்களை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட பணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எனவே இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இந்த கேஸை கண்டினியூ பண்ணாதீங்கன்னு அவனா காசு கொடுத்தது. ரெண்டாவது, உன் மேலே நான் கேஸை போட்டு ஜெயிலில் போடக்கூடாதுன்னா நீ பணம் கொடுன்னு மிரட்டி இவங்களா பறிச்சது. இதுல ரெண்டு பாசிபிலிட்டியும் இருக்கிறது என்பதைத்தான் முதலாவதாக எழுப்பியிருக்கிறார்கள். திரு அஞ்ச திருமிகு அஞ்சலி பரத்வாஜ் அவர்கள் இதை அவருடைய சமூக வலைதள பக்கங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர்ஸை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது கேஸ் என்ன அப்படின்னா, cases where substantial public or government projects involving thousands or lakhs of crores have been awarded by the ruling party in power in the center or state to corporate entities. மிக முக்கியமானது, அதாவது ஒரு நூறு கோடி பணம் கொடுத்துட்டு ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட் வாங்கிக்க டீல் செம்மையாக இருக்குல்ல. முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பர்சன்டேஜ் வைஸாக இது, அதாவது ஷேர் வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட் அப்படின்னா நமக்கு பார்த்தோம், இதுக்கு முன்னாடி நம்ம கர்நாடகாவில் பார்த்தோம், மத்திய பிரதேசத்தில் அந்த குற்றச்சாட்டு இருந்தது, ஃபார்ட்டி பர்சன்ட் சர்க்கார் அப்படின்னு சொன்னாங்க. நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னா நாற்பது கோடி ரூபாய் நீங்கள் வந்து அரசுக்கு புடிச்சிட்டு உனக்கு அறுபது கோடி தான் கையில் கொடுப்பான். ஏன்னா அவங்களுடைய கமிஷன் அவங்களுக்கு அது லஞ்சமாக போகிறது நாற்பது பர்சன்ட் போயிடும், ஃபார்ட்டி பர்சன்ட் சர்க்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அரசினுடைய கான்ட்ராக்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. ஒன்று, ஏ காசை முன்னாடியே கொடுத்துட்டு, அதாவது இந்த நாற்பது பர்சன்ட்டை நீ என் கையில் கொடுக்காத, நான் உனக்கு நூறு கோடியை மொத்தமாக கொடுத்துட்றேன், நீ எனக்கு ஒன்று அந்த நாற்பது கோடியை முன்னாடியே எலக்டோரல் பாண்டாக கொடுத்துரு, இல்லைன்னா நூறு கோடி கையில் வாங்கிட்டு அப்புறம் நூறு நாற்பது கோடி எலக்டோரல் பாண்டாக போட்டு விட்டுக்க. இப்போ நான் நாற்பது பர்சன்ட்ங்கிறது சில இடத்துல வச்சது, சில இடத்துல ஐம்பது அறுபதெல்லாம் போச்சா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல, முழுமையாக விசாரிச்சாதான் தெரியும். அப்போ இப்படியான கேசஸ் இருக்கிறது. சில ஆயிரம் கோடி சில லட்சம் கோடி ரூபாய்க்கான கான்ட்ராக்டை எலக்டோரல் பாண்டில் பணம் வாங்கிட்டு மத்தியில் இருந்த பாஜக அரசும் மாநிலங்களில் இருந்த பல்வேறு மாநில அரசுகளும் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிட்றாங்க. After or shortly before or after such corporate entity made huge contribution through electoral bond to political parties which control governments involved அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். பணம் கொடுத்த பிறகு கான்ட்ராக்ட் இல்லை, கான்ட்ராக்டை வாங்கின உடனே பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது விசாரிக்கப்பட வேண்டும் எஸ்ஐடியின் மூலமாக அப்படிங்கிறது இரண்டாவது விஷயமாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதுல ஒரு கிறிஸ்பான விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, ஆந்திரா தெலுங்கானா இந்த இது முன்னாடி ஒன்றா இருந்தப்ப அப்போ வந்து அங்கே மினிஸ்டராக இருந்த ஒருவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கம்பெனி இருக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, நம்ம கட்டுமான நிறுவனம். இந்த கட்டுமான நிறுவனம் ஒரு அமௌண்ட்டை எலக்டோரல் பாண்டு மூலயமா பாஜகவுக்கு கொடுக்குது. இதை கொடுத்த சில நாட்களில் சில வாரங்களில் பாஜக ஆளக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலம் அல்லது அதுக்கு பக்கத்து மாநிலத்தில், அது பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் வேற ஒரு ஸ்டேட்ல ஒரு கான்ட்ராக்டை இந்த கம்பெனிக்கு, இந்த பில்டிங்கை கட்டுற கம்பெனி இருக்கு இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, இவங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை வேற ஒரு ஸ்டேட்ல இருக்க பாஜக அரசு சாங்ஷன் பண்ணுது. அப்போ சொந்த கட்சி கான்ட்ரா காரனாக இருந்தாலும் கான்ட்ராக்டர்னா நீ கரெக்டாக நமக்கு கமிஷனை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய மிக தெளிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது இரண்டாவது. மூன்றாவது அவங்க குற்றம் சாட்டுவது cases where the government in power at the centre or state brought a substantive policy change in order to provide undue benefit to a particular corporate around the time the said corporate donated huge sums of money as donation through E Bs to the party controlling such government அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் என்னென்ன வழக்குகள் எல்லாம் வரும் அப்படின்னா prima facie constitute offences under P C A, அதாவது லஞ்ச் இது இருக்கு இல்லையா, நீங்கள் த லஞ்சம் வாங்குவதற்கான தடுப்பு சட்டம், ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறது ஊழல் தடுப்பு சட்டம் அல்லது அதுதான் ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி செக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டோட section seven eight nine eleven ஆகிய நான்கு விதிகள் பொருந்தக்கூடியது. அதாவது ஒரு கம்பெனிக்கு நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னா அதற்காக சில விதிகளில் தளர்வு நடத்துவது, சில விதிகளை தளர்த்தி அதன் அடிப்படையில் இந்த கம்பெனி உள்ளே வர்றதுக்கு நீங்கள் வழி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்துக்கு சில ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கும்போது நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக போனோம் அப்படின்னா ரஃபேல் விமானங்கள் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய லெவலுக்கு பேசப்படுறது நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ரஃபேலை வந்து அங்கே வெளிநாட்டில் தயாரிக்கிறாங்க, பிரான்ஸில் தயாரிக்கிறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய ஒரு உதிரி பாகத்தை மட்டும் என்ன பண்ணுறோம், இங்கே இந்தியாவிலேருந்து தயாரித்து தரோம். யார் தயாரிக்கிறா அப்படின்னா இது நம்முடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்னு இந்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம். பொதுத்துறை நிறுவனம் இப்போ டைரக்டாக ரஃபேலோட ரஃபேல் கம்பெனியோட டைஅப் போடுதானா கிடையாது. பொதுத்துறை நிறுவனம் ஒருத்தருக்கு விற்கும், அவர் அதை வந்து நேராக பிரான்ஸில் இருக்கக்கூடிய ரஃபேல் நிறுவனத்துக்கு விற்பார். அந்த ஒருத்தர் யார் அப்படின்னா நம்முடைய அம்பானி இருக்கார் இல்லையா, இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸினுடைய டீம் ஓனராக ரிலையன்ஸு இருக்கார் இல்லையா, அவருக்கு சகோதரர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகி வெளிநாட்டில் போய் சில கடன் வாங்கிட்டு பேங்குகளை திவாலாக்கி அங்கேருந்து வந்தவராக அவர் இருக்கிறார். துர்பாய் அம்பானி. அவருக்கு அடுத்தடுத்து பிள்ளைகள் இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி கிடையாது, இன்னொரு அம்பானி. ஸோ அவருக்கு அந்த கான்ட்ராக்டை வாங்கி த இந்தியன் கவர்மெண்ட், அதாவது இங்கே இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் அங்கே இருக்கக்கூடிய ரஃபேல் நிறுவனம் டைரெக்டாக கான்ட்ராக்ட் போட மாட்டாங்க. இவர் நேராக அவங்களோட கான்ட்ராக்ட் போட்டுட்டு சப் கான்ட்ராக்டை கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ரஃபேல் மாதிரியானது பாதுகாப்பு விமானம், போர் விமானம், அதில் எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஒரு கம்பெனியை நீங்கள் உள்ள சேர்க்கறதுக்கு எப்படி அலோவ் பண்ணீங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு யார் பேசினா? மோடி பேசினாரா? ஒரு பாலிசி சேஞ்சே இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்படியானதெல்லாம் வருகிற பட்சத்தில் ஊழல் தடுப்பு சட்டத்தினுடைய சட்டங்கள் அதில் வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா cases where even loss making companies and shell company have donated huge sums to money to political parties. இது ரொம்ப முக்கியமானது. அந்த கம்பெனியே நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. நட்டத்தில் ஓடுற கம்பெனி எப்படிங்க காசை வந்து ஒரு கட்சிக்கு கொடுப்பாங்க? அப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கம்பெனியே கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்காக ஒரு நஷ்டத்துல கம்பெனி நடக்கிற மாதிரி காட்டணும்னு யாரோ இதை செய்திருக்கிறார்கள். ஷெல் கம்பெனியாக அது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாருடைய ஷெல் கம்பெனின்னு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. இது எதுல வரும்னா, நம்ம இடி இடின்னு இருக்கு இல்லையா, அமலாக்கத்துறை, இவங்க பார்க்கக்கூடிய Prevention of Money Laundering Act, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம் இருக்கு பாருங்க, இந்த பிஎம்எல்ஏலே வரக்கூடிய சட்டமாக இது இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இதை பயன்படுத்துவது என்பது வெளிப்படையாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு கார்பரேட்டுகளின் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு முயற்சி. அரசியல்வாதிகள் இதை செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை இவர்கள் வைக்கிறார்கள். பிரைமா ஃபேசி அதில் வரும், பிஎம்எல்ஏ சட்டம் உள்ள வரணும். அப்போ இந்த நிறுவனங்கள் யார், அதை நடத்துவது யார், அவர்களுக்கு பணம் எப்படி வருகிறதுன்னு நிறுவனத்தையும் நீங்கள் பிடிச்சி விசாரிக்கணும் என்கிற விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக கொண்டு வருகிறார்கள். ஸோ இது நாலு பாயிண்ட். அஞ்சாவது, cases where companies have donated huge amounts as electoral bond within three years of incorporation in violation of section one eighty-two section one of the Companies Act twenty thirteen. At least twenty companies have distributed contributed to politi- political parties within three years of incorporation of section, which prohibits newly incorporated company from donating to political parties even through the electoral bond route. அதாவது எந்த அளவுக்கு பாஜக சட்டத்தை கேடுகட்டு விளைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எலக்டோரல் பாண்டு மூலயமாக கூட ஒரு கம்பெனி ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது மூணு வருஷமாச்சும் அந்த கம்பெனி ஆரம்பிச்சு நடந்திருக்கணும் அப்படிங்கிறது விதி. இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் ஆக்ட், நிறுவனங்களுக்கான சட்டத்தினுடைய செக்ஷன், அதனுடைய பிரிவு நூத்தி எண்பத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்னின் படி இருக்கக்கூடிய இது. ஆனா இந்த எலக்டோரல் பாண்டை வாங்கி செலுத்திய கம்பெனிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கம்பெனி ஆரம்பிச்சு மூணு வருஷம் கூட இல்ல, கம்பெனி ஆரம்பிச்சதே மோடிக்கும் பாஜகவுக்கும் எலக்டோரல் பாண்டை கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னுட்டு வைலேஷன்ஸ் பலதும் வந்திருக்கிறது. Such contribution by companies to political parties are punishable under section one eighty two subsection four என்ற இருக்கக்கூடிய சட்டத்தின்படி அவை நேரடியாக தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன காரணத்திற்காக, என்ன நோக்கத்திற்காக அந்த பணம் உட்கொண்டு வரப்பட்டது, கொடுக்கப்பட்டது என்பது அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும். விசாரிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை அளிக்கப்பட வேண்டும். அதனுடைய நீட்சியாக இதை முழுக்க முழுக்க கொண்டு வரணும் என்பதாக இருக்கிறது. ஸோ இந்த இரண்டு அமைப்புகளும் தான், அதாவது நம்முடைய காமன் காஸ் அதே போல சிபிஐஎல் ஆகிய இரண்டு அமைப்புகள் இன்றைக்கு இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்பது கொண்டு போய் அவர்கள் அங்கே ஒரு மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். எதற்கு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் தன்னுடைய மேற்பார்வையில் இதை விசாரணை நடத்த வேண்டும். விசாரணை நடத்துவதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடியை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மிக நிச்சயமாக இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். மக்களிடக்கும் இந்த பதினாறாயிரம் கோடி எப்படி ரொட்டேட் ஆச்சு? ஏன்னா அவங்க வந்து வெறுமனே பாஜகவை மட்டுமல்ல, மாநில அரசுகள் வாங்கிய பணத்துக்கும் என்னென்ன விஷயங்களில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகியிருக்கிறார்கள் என்கிற கேள்வியைத்தான் இன்றைக்கு எழுப்பி இருக்கிறார்கள். இது மிக மிக அடுத்த கட்டத்திற்கு இதை நகர்த்தக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டும்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இதோடு நிற்காது. பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இதை புஷ் பண்ணுறாங்க. ஏடிஆர் இதில் முதல்ல பெட்டிஷனர் அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் ஏடிஆர் இதில் பெட்டிஷனர் கிடையாது. அதாவது மோடியும் நிர்மலா சீதாராமனும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார்கள், நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் எலக்டோரல் பாண்டை நாங்கள் திரும்ப கொண்டு வருவது குறித்து யோசிப்போம் அப்படின்னு அம்மையார் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் குறைஞ்ச கொஞ்சம் கூட நீதிமன்றம் இது சட்டவிரோதம்னு அடிச்சு நொறுக்கிருச்சு. மோடி பேட்டியில் பேசுகிறார், நாங்கள் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படைத்தன்மைக்காக தான் கொண்டு வந்தோம், எங்களால் தான் வெளிப்படைத்தன்மை பெருகியது அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் பேசக்கூடிய பிரதமர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட விஷயங்களை இவர்கள் கிளப்புகிறார்கள் என்று சொன்னால் எந்த விதமான அறமும் இவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு அதை நேரடியாக உச்சநீதிமன்றம் பார்க்க வேண்டும் என்கிற கோரிக்கை முழுக்க முழுக்க நியாயமானது. எந்தெந்த அளவில் எல்லாம் ஊழல் புரையோடி போவதற்கு பாஜக துணை நின்றது என்பது இந்த எலக்ட்ரல் பாண்டு விவகாரத்தில் இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணவர் சொன்னதைப் போல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல ஆய்வாளர்கள், குறிப்பாக இக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக நடக்கக்கூடிய குற்றங்களை அதனை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, ஷெல் கம்பெனிஸை வச்சு எப்படியெல்லாம் கருப்பு பணத்தை பல ரூட்ஸில் இவங்க வெள்ளையா மாற்றி உள்ளே கொண்டு வராங்க என்பதை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு இப்படியெல்லாம் ஊழல் பண்ண முடியுமா அப்படின்னு வியந்து போய் மோடி அரசை, பாஜக அரசை, இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தவறான ஒரு காரணத்திற்காக, மிக தப்பான ஒரு காரணத்திற்காக இந்தியா இன்று உலக நாடுகளால் உற்று நோக்கப்படுகிறது. அதற்கு காரணம் இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அப்படிங்கிறது தான் நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்முடைய நீதித்துறை அதனுடைய மௌனம் அப்படிங்கிறதும் கூட வரலாறு வரலாற்றால் உள்ளபடியே எடை போடப்படும். ஒரு டூ ஜியில் என்ன நடந்ததோ, டூ ஜியில் நீதித்துறை இவ்வளவு ஆக்டிவாக செயல்பட்டதோ, அதில் எந்த அளவுக்கு அந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நகர்ந்ததோ, அப்படியானதாக அந்த வேகத்தோடு ஊடகங்கள் இன்றைக்கு முழுக்க முழுக்க பாஜகவிடம் போய் சரணடைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. பட் அதை தாண்டி அடுத்தடுத்த நிலைகளுக்கு வழக்கு சார்ந்த ஜுடிஷியரி தன்னுடைய முழு பலத்தை பிரயோகித்து நாட்டு மக்களுக்கு அவர்கள் அறிதலுக்கான உரிமையை, தெரிந்து கொள்வதற்கான உரிமையை உறுதி செய்ய வேண்டும். அந்த இடம் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். எஸ்ஐடி அமைக்கப்படுகிறதா மோடியினுடைய ஊழல்கள், குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கீழ் இயங்கிய நிதித்துறை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவர்கள் தான் மிகப்பெரிய கல்பிரிட்டாக அதில் இருந்திருக்கிறார்கள். சொன்னதை செய்திருக்கிறார்கள். மாஸ்டர் சொன்னதை முதலாளி என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடிய இடத்துல அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றாலும் கூட தங்களுடைய சுயத்தை இழந்து தங்களுடைய இந்த இந்த மக்களுக்கு அவர்கள் பட்டிருக்கக்கூடிய கடனை இழந்திருக்கிறார்கள். அவருடைய பொறுப்பிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய குற்றமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சர்வீஸ் செக்டார்னா அது அப்படிதான் அப்படிங்கிறத வச்சு அடுத்தடுத்த நிலைகள் அதனுடைய அரசியல் ரீதியாக எப்படி போகிறது. ஏன்னா இந்த ஊழல்களை நாங்கள் விசாரிப்போம் என ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் அடுத்த கட்டத்தில் நடக்கும்னு அதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ். ஏன்னா இப்போ சமீபத்தில் உள்துறை அமைச்சகத்தில் அமித்ஷாவினுடைய அலுவலகத்தில் சில ஃபயர் ஆயிடுச்சு, சில ஆவணங்கள் எரிந்து விட்டன அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இது எரிந்ததா எரிக்கப்பட்டதா என்கிற அரசியல் கேள்விகளும் இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. பேசுவோம், டெவலப்மெண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.